போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியான வெப்பம்பு எமது அறிவெனுமோ சுடர்களே பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன் இடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். 3 முறை.
பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து எண்ணத்தால் நம்மையே மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசித்திங்கள் 22ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மார்ச் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேய்பிறை நாளை அதிகாலை 2 மணி வரை, மூலம் விண்மீன் நண்பகல் 12 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 672வது குரட்பா. தூங்குக தூங்கிச் செயற்வாழ தூங்கற்கத் தூங்காது செய்யும் வினை. மாசித்திங்கள் குடம்படிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. எந்தை இவனின்றிரவி முதலாயிரஞ்சுவார் சிந்தையுளே கோயிலாகத் திகழ்வானை மந்தியேறியின மாமலர்கள் பல கொண்டு முந்தித் தொழுது வணங்கும் கோயில் திருமுதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானை சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூத்தானை கொடுநெடுவேற்குற்றம் தன்னை குறைகடலால் குமைத்து முனி கொண்ட அச்சம் பெத்தானை பிறப்பிழியை இறப்பொன்றில்லா பெம்மானை கைமாவின் உரிவை வேணி போர்த்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே.
திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதர், பதஞ்சலி முனிவர், தென்சேரி மாரிமுத்து அடிகள், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பர அடிகள், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. உறவெங்கரியின் உரிபோர்த்த பரமன் உறையும் பதி என்பர் குரவம் சுர புன்னையும் வன்னி மருவும் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். செம்மலருந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. அதீனப்பணுவல் உந்தி 12. அழிதேகம் மண்ணுயிர்க்கு அந்நியமேயேனும் பழிமோகத்தால் யானென்றுந்தீவர பற்றுமை ஒற்றுமை உந்தீவர. அந்தாதி. வெண்டின் உண்டாகத் துறக்க என்ற விதியினை தரும் குரல் நெறியில் இண்டிய அருள் சேர் நூல் படைத்திட்ட எம்புரு சாந்தலிங்கேசந்தாள் துண்டிடும் புலன்கள் பொறிவழி சென்று புன்மை சேர் செயல் புரிந்திடாதே ஆண்டிட வேண்டும் அருந்தவத்தோர்க்கு அரண் என திகழ் பெருமானே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே உடல்நலம், நீளாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் கல்லூரி நூலகர் அபிராமி, வணிகவியல் நந்தினியின் உறவினர் சதீஷ், நந்தினி, இலக்கியவியல் மேகலா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
பகையுணர்வுடையோர் பகையொழித்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் உழங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தீபவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் ஏற்பாட்டில் பாடல் பெற்ற தலமாகிய திரிகோணமலையில் இன்று சிவராத்திரி வழிபாட்டில் கலந்து சிறப்பிக்க திருவருள் கூட்டி வைத்திருக்கின்றது. அதிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல் குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.